அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். நம்ம இன்றைக்கி திருவாதிரை நோன்பு பற்றி தான் பார்க்க போகிறோங்க. திருவாதிரை நோன்பு எப்போது ஆரம்பிக்குது, எந்த நேரத்தில் நம்ம சாமி கும்பிடணும், எந்த நேரத்தில் விரதம் ஸ்டார்ட் பண்ணணும், எந்த நேரத்தில் சரடு கட்டிக்கணும், என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது முழு விவரம் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்டோன்னே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். திருவாதிரை நோன்பு அப்படிங்கிறது தமிழர்கள் பாரம்பரியமாக வந்து கொண்டாடிக்கிட்டு வர ஒரு விழானே சொல்லலாங்க. அது ஏன் அப்படின்னா, ஒவ்வொரு பெண்ணும் திருமணம் ஆனதுக்கு பின்னாடி வருகின்ற மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் இந்த நோன்பை கும்பிடுவாங்க. காலையிலேருந்து இரவு வரைக்கும் விரதம் இருந்து தன்னுடைய கணவரும் தன்னுடைய மாங்கல்யம் நிலைக்கணும், எப்போவுமே சுகமாக இருக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சு விரதம் இருந்து நடராஜருக்காக ஆராதனைகள் பூஜைகள் செய்வாங்க. இதுதான் வந்து நம்ம ஆருத்ரா தரிசனம்னு சொல்கிறோம். திருவாதிரை நட்சத்திரம் என்னைக்கு ஆரம்பிக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. திருவாதிரை நட்சத்திரம் ஜனவரி மாதம் ரெண்டாம் தேதி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் ஜனவரி மாதம் ரெண்டாம் தேதி இரவு எட்டு நாலு மணிக்கு தொடங்குதுங்க. அது ஜனவரி மாதம் மூணாம் தேதி மாலை அஞ்சு இருபத்தி ஏழு வரைக்கும் நீடிக்குதுங்க. அதாவது மார்கழி மாதம் பதினெட்டாம் தேதி இரவு ஆரம்பித்து மார்கழி மாதம் பத்தொம்போதாம் தேதி மாலை ஐந்து இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்குதுங்க. வெள்ளிக்கிழமை, அதாவது ஜனவரி ரெண்டாம் தேதி இரவு தான் ஆரம்பிக்கிறதுனால ஜனவரி மூணாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு கும்பிடுறது மிகவும் சிறப்புங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை ஆரம்பிக்கிற அன்னைக்கே வந்து விரதம் இருந்து திருவாதிரை ஆரம்பிக்கிற நேரம், அதாவது எட்டு மணிக்கு, இரவு எட்டு மணிக்கு ஆரம்பிக்குது இல்லையா, அதனால் எட்டு மணிக்கு மேலே வந்து சாமி கும்பிட்டுக்குவாங்க. அப்படியும் இருக்கலாங்க, அதுவும் தவறில்லை. ஆனால் புது நோன்பு கும்பிடுறவங்க ஜனவரி மூணாம் தேதி, அதாவது மார்கழி பத்தொம்போதாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு சாமி கும்பிடுறது மிகவும் சிறப்பாக இருக்குங்க. அதிகாலை எந்திரிச்சு விரதத்தை தொடங்கணுங்க. இரவு வரைக்கும் விரதம் இருந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் நிலாவை பார்த்து நீரரைச்சிட்டு வந்து விரதத்தை முடிச்சுக்கிட்டு நீங்கள் வந்து சரடு கட்டிக்கலாங்க. இன்னும் வந்து திருவாதிரை பற்றி முழு விவரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து அதை பற்றி போடுறேங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தடுத்து திருவாதிரை பற்றியும் புது நோன்பு எப்படி கும்பிடணும் அப்படிங்கிறத பற்றியும் வீடியோக்கள் வர இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.